ஒன்ஸ் அகைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சீரியல் உலகத்தில் பல கேரக்டர்ஸை பார்த்துருப்போம். ஆனால் ஓவர் நல்லவராக அதே சமயத்தில் நமக்கு பிடிக்கிறபடியாகும். ரொம்ப நல்லவங்களாக இருந்தால் சில சமயம் நமக்கு லைட்டாக கொஞ்சம் எரிச்சலும் வரும், எதுக்கு இவ்வளோ நல்லவங்களாக இருந்து என்ன சாதிக்க போகிறீங்கன்ட்டு. ஆனால் அப்படி இல்லாமல் இருக்க ஒரு கதாபாத்திரம் சேரனுடைய கதாபாத்திரம்னு தோணுது. ஏன்னா வந்து இன்னைக்கு கார்த்திகாவுடைய அப்பா வந்து கார்த்திகாவுடைய கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்கிற பையனுடைய அப்பா வந்து அந்த பொண்ணு எப்படின்னு விசாரிக்கும் போது ரொம்ப நல்ல பொண்ணு நல்ல குடும்பம்னு சொல்ல பாண்டியன் ஒன்று கடுப்பாகிறாரு, அதுவா நல்ல குடும்பம் அப்படின்னு செம டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு. ஸோ அதே மாதிரி வந்து எல்லாம் நடந்து டென்ஷன் ஆகி எல்லாரும் கோவப்பட்டுட்டு இருக்கிற போது சோழன் வந்து டென்ஷன் ஆகிட்டு இருக்கா. அந்த சமயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதே ஆள் போய் நடேசன் கிட்ட கேட்க, நடேசன் வந்து அந்த குடும்பமே மோசமான குடும்பம், அந்த அம்மாவும் மோசம் அப்பாவும் மோசம், அவன் வந்து அவங்க அப்பா அங்கே போய் ஜெயிலில் இருந்திருப்பான்னு நினைக்கிறேன் துபாயில் அப்படின்லாம் வேற சொல்லிட்டு, அவங்க பெரியப்பா ஒருத்தர் இருப்பார் அவங்க மாமா அவரும் மோசம் அப்படின்னு எல்லாத்தையும் மாற்றி மாற்றி சொல்லிட்டு அந்த பொண்ணுமே வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே இவர் வந்து இவருக்கும் அவங்களுக்கும் பகை, அதனால் அப்படி பேசுகிறார், அவங்க ரொம்ப நல்லவங்க நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்லி சமாளித்து விட்டு அனுப்புகிறாரு. ஏன்டா அப்படி சொன்ன, நல்லவங்களாடா, ஏன்டா கொஞ்சமாக முதுகெலும்போட நடந்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் திட்டிட்டு அதே விஷயத்தை எல்லாத்து முன்னாடியும் சொல்ல சேரன் ரொம்ப யூனிக்கான கேரக்டராக இருக்காருன்னு நிலாவுமே நினைக்கிறாங்க. சரி விடுங்க விடுங்க விடுங்க, ஒரு பொண்ணை பற்றி எப்படி தப்பாக பேச முடியும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி நைட் நேரத்தில் சோழனும் இவரும் சேரனும் வந்து நடந்து வந்துகிட்டு இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டை கிராஸ் பண்ணி போகலான்னு பார்த்தா அந்த வீட்டில் வந்து நிச்சயதார்த்தத்துக்கான வேலைலாம் நடக்குது. கரெக்டாக பார்த்தா அங்கேருந்து எட்டி பார்த்துட்டே இருக்காங்க கார்த்திகா. அந்த விஷயத்தை இவர்கிட்ட வந்து சொல்லவும் செய்கிறாங்க, சேரன்கிட்ட சோழன் சொல்லவும் செய்கிறார். ரொம்ப உனக்கு மனசு கஷ்டமாக இருக்கா, உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருந்துச்சா, ஒன்றே ஒன்று பண்ணு, நான் ஒரு பெக்க போட்டால் சரியாயிடுறான்னா, டேய் குடிக்க வேற சரியா அடி விட்டு வெளுத்துருவான் ஒன்று அப்படின்னு மிரட்டிட்டு வர போகிறாரு சேரன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தா அவருக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது நிச்சயமாக போகுதுன்னு யோசிச்சாலே அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் ஒரு மாதிரி தன்னை மறந்து செயல்படுறாரு. சாப்பாடை சமைச்சு வைக்க தீச்சு விட்டார், உப்பு அதிகமாக எடுத்து போட்டார், எடுத்து வச்ச பாத்திரத்தை எடுத்து வச்சிட்டோன்னு மறந்துட்டார், பரிமாறும் போது எல்லாத்தையும் ஒரு மாதிரி குழம்பியே இருக்காரு. வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டு சோழன் என்ன பண்ணுறாரு, அவருக்கு ஊற்றி கொடுக்க போகிறாரு. ஊற்றி கொடுத்ததுக்கப்புறமா தான் அவர் அப்படியே சலம்பு சலம்புன்னு சலம்ப போகிறார். எனக்கு என்னடா குறைச்சல், அந்த ஆள் ஏன்டா அப்படி பண்ணுறான் ஓவராக, அவங்க அப்பா என்கிட்ட ஒழுங்காக விட்டா நான் ஒழுங்காக பார்த்துக்க மாட்டேனா, கார்த்திகா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, அவளை வேற வர வேணான்னு சொல்லிட்டேன் அந்த வீட்டுக்கு, அதுவே எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, அவன் மனசு எவ்வளோ புண்பட்டிருக்கும், அந்த புள்ள பாவம்டா, என் மேலே அவ்வளோ உயிரே வச்சிருக்கா, எனக்கும் அவ்வளோ பிடிக்கும்னு மாற்றி மாற்றி பேச அதை மிச்ச தம்பிகள்லேருந்து ஆரம்பித்து நிலா வரைக்கும் எல்லாரும் பார்த்துட்டாங்க. அதுலேயும் ஒரு க்யூட்டான ஒரு ட்விஸ்ட்டை வேறு வைக்க போகிறாங்க. இவர் குடிக்கவே இல்லை, வெறும் கொக்கோ கோலா குடிச்சிட்டு அந்த ட்ராமாலாம் பண்ணுறாருன்னு நல்லா இருக்குது எபிசோடுன்னு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சுங்கிறது சொல்லுங்கள்.